ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசைக்கல்ல தை மாதம் வந்து வாங்கியிருந்தேன். தை போயிட்டு மா- மாசியும் போய் பங்குனியும் வந்துருச்சு. நான் வந்து பழகவே இல்லை. இப்போதான் வந்து சரி பழகலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நான் எனக்கு வந்து பழகிறதுக்கு வந்து டைமும் கிடைக்கல. என் டைம் கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மாவு இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியே வந்து டைம் போனதால இப்போதான் வந்து பழகிறதுக்கு டைமே வந்து கிடைச்சிது. நான் வந்து இந்த மாதிரி தான் எப்பவுமே இண்டோலியன் தோசைக்கல் வாங்கினா இந்த மாதிரி தான் வந்து பழகுவேன். டக்குன்னு வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்துல அடுத்தது வந்து தோசை ஊற்றிடலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து பழகுவேன். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்புல வச்சுட்டு அந்த ஸ்டிக்கர்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்ல. அடுப்புல சூடு பண்ணாலே அந்த ஸ்டிக்கரை வந்து அப்படியே எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி அந்த கல்லுப்பே வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து துணியால வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமா எண்ணெய் விட்டு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி அதை வந்து எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா அந்த தீர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தீர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா தொடச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தோசை ஊத்துனா அந்த தோசை நல்லா தான் வரும். இருந்தாலுமே அந்த ஃபர்ஸ்ட் தோசை வேணாம், அதை வந்து ஓரமா வச்சுட்டு அடுத்ததா வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பழகுவேன். ரொம்ப நல்லாவே வரும்.